ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் ஒண்டி முனியப்பன் கோவிலுக்கு வந்தாச்சு ஃபேமிலியோட. கோவில் தான் பூட்டு போட்டிருக்குது. ஃபோன் பண்ணி வர சொன்னால் வருவாங்களா என்னன்னு தெரியல.
ஏன் உட்காந்து குடி காயத்ரி, உட்காந்து குடி காயத்ரி.
எப்பவுமே வருவாங்களா காயத்ரி?
ஆமாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை இல்லைங்க. நம்ம முத தடவை இன்னைக்கு தான் சனிக்கிழமை வந்திருக்கிறோம்.
ம்
எப்பவுமே வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை இந்நேரம் வந்தா கூட ஆள் இருப்பாங்க.
ம்
இன்னைக்கு பூஜை முடிச்சுட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க.
இனிமேல் தான் வருவாங்களா இல்லை மத்தியான பூஜையா என்னன்னு தெரியல.
ம்.
வந்திருக்கிறோம்.
அம்மா என்னம்மா
இவரை அட்ராசிட்டி தாங்க முடியல.
அம்மா அப்படிங்கிறாரு.
ஆதிரன் குட்டி
அத்தை பாரு, அத்தைய அத்தை பாரு, அத்தை பாத்துரு மேல அத்தை பாரு.
இங்கே வாருமா. அவங்க நடிப்பில் நடிகர் திலகத்தை மிஞ்சிடுவாங்க. அதனால அப்படித்தான் பண்ணுவாங்க வேணுன்னு.
தன்னை போல சமணங்கால் போட்டு போட்டு உட்காந்துக்கிறது.
சின்ன காலம் மடக்கி.
அழகா உட்காந்துக்கிறது. ஆத்தா பாப்பா பூவே அம்மா பூ வைக்கிறாங்க.
இவர் வந்து எப்படின்னா சாமி கும்பிட்றக்கெல்லாம் வர மாட்டாருங்க கோவிலுக்கு. தண்ணி கீது இருந்தால் நேராக குதிச்சு ஏன் சுகாஸ் அது பாரு, காயத்தை பாரு, வீட்டிலேருந்து ஆயுதமா ஆயத்தமா.
ஓ மீன் பிடிக்கிறக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, மீனை பிடிச்சி என்ன சுகாஸ் பண்றாங்க?
ம்
நாத்தம் எலும்பிட்டு கிடக்குது விட்டு விட்டு.
ம் ம் இதில் வேற அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மீன் தொட்டியில் மறுபடியும் மீன் விடணுமாமா. பார்த்தா க்ளீன் பண்ணி வச்சிருக்குது.
நான் யாருக்கும் ஹாய் சொல்ல பார்த்தா எங்க மாமா அங்க கார் திறந்துக்கிறாரு, அதுக்கு ஹாய். வீட்டுக்கு அட்டா இல்ல சாமி, இறங்குற
பூட்டு போட்டிருக்குது.
அங்க கூட கட்ட இல்ல, எங்க அங்கெல்லாம்
ஆனால் குட்டி ஹாய் சொல்லு. ஹாயின்னு சொல்ல நான் அடிச்சு போடுவேன். சுகாஸ் எந்திரி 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 சுவா.
எப்படி அழகா சமணங்கால் போட்டுக்கிறாங்க. வைங்க, கால் இப்படிதானே வச்சிருக்கீங்க, வைங்க அப்படியே.
நாலாவது பாரு எப்படி பார்க்க நீ சொல்லிட்டீங்கன்னா. ஏன்னா சின்ன சின்னதாக இருக்குது இந்த டைமு. அடேங்க அப்பா இங்கே வருது.
போன டைம்
எல்லாம் கலந்து தான் கொடுப்பாங்க. எல்லாம் கலந்து தான் கொடுப்பாங்க.
அப்படித்தான் இருக்குங்க.
என்ன ரேட்டு
கலந்து தான் கொடுப்பாங்க. ஆனால் ஒரே ரேட்டு 25 ரூபாய்ம்பாங்க.
25 ரூபா.
இங்க வேறு இதெல்லாம்?
இதுதான் 25 ரூபா. இந்த காய் இது 25.
ஆ
இதெல்லாம் 10 ரூபா, 5 ரூபா, 5 ரூபா.
ஏய் தம்பி விழுந்துரு.
இதை 10 ரூபா 15 ரூபா சொல்லலாம். 10 ரூபா இதெல்லாம் 15 ரூபா தான் வரும்.
5 ரூபாயெல்லாம் அது ஒர்த்தில். அந்த சந்தையில் வச்சுருப்பாங்களே 3.
இப்ப எல்லாம் தேங்காய் கிலோ கணக்குல போட்டு தராங்க.
இல்லை இந்த டைமுக்கு ஒரு 15 ரூபாய்ன்னு வைக்கி.
ம் பாதிக்கு பாதி சின்ன காய்ங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வாரு.
ஆனால் பார்த்தா பாதிக்கு பாதி 10 ரூபா வச்சுக்க.
தம்பி மேல எடுத்து போட்டுக்காத
பழனிசாமி போன் அடிச்சியாப்பா? வரேன்னு
ஃபோன் பண்ணிக்கலாம். சரி, குன்னத்தூர் சந்தையில் வாங்கினா எனக்கு ஒரே சைஸில் கொடுப்பாங்க.
ம் ம்
தம்பி, கால்ல போட்டுக்குவ.
இப்போ இந்த சைஸ்னு இதே சைஸில் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே கலந்து கலந்து விட்றாங்க.
ம் ஒரு டைம் பெரிய பெரிய காயாக கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட் டைம் இங்கே
ஃபர்ஸ்ட்
இந்த இதெல்லாம் பாரு.
வாங்குவோம்.
டைம் அப்ப வந்து இந்த விலை இல்ல, அப்ப இந்த விலை
அப்பெல்லாம் விலை கம்மிப்பா.
அதான்
இல்லாதப்போ
இப்போ ஒரு காய் 40 ரூபாய் இல்ல?
அதான்
இல்லைங்கம்மா, இல்லை இப்போ ஒரு கடை இல்லை இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா.
இல்லைங்க. அரை நாள் குட்டிக்காய் பாருங்க.
ஆ
அப்புறம் இது பாருங்க.
இல்லைப்பா, நீங்க பாத்தீங்கல்ல, அதே மாதிரி எடுத்துருக்க வேண்டியது என்ன?
ஆமாம், இல்லை அவங்க பொறிக்கு போடுறாங்க. என்ன பண்ணுற, டக்கு டக்குன்னு 50 காய் பொறிக்கு போட்டுறாங்க.
மார்க்கெட்லமா
51 காய்.
இந்த மார்க்கெட் இல்லைங்களா? கோபி மார்க்கெட்.
ம், கோபி
கோபி
ஆமா,
அது நாம
ஒரு அம்மா வச்சிருந்ததுங்க. ஆனா அந்த அம்மா 20 காய் தான் வச்சிருந்தது. இதை விட பெருசா இருந்தது 25 ரூபா தான் சொல்லுச்சு.
ஆதரன் குட்டி பாரு.
மா மேல போட்டுக்கோணுமா.
இது எல்லாமே 25 ரூபாயா?
எல்லாமே 25.
சின்னது எத்தனை எத்தனை காய் சின்னதா இருக்குது
ஆனா எடப்பாடியில் நாங்க வாங்குனது பரவாயில்லைங்க. இவ்வளோ பெரிய காய் 30 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
சரி, இதெல்லாம் பாருங்க.
இல்லை. போய் இங்க போய் இல்லப்பா, இங்க வந்து இந்த சந்தைக்கு போயிருந்தீங்கன்னா கூட
இதை விட துளி துளியா கிடக்குது பாருங்களே.
ஆ ஆ
சனிக்கிழமை சந்தைக்கு மொட்டச்சூர் சந்தையிலையும் கூட அப்படி வர்றப்ப வாங்கி
வாயா எடுத்து உரிய.
அதான் அதான் அதான். நாங்க ஃபர்ஸ்ட் பெருமாநல்லூர் இருந்தோம்.
இங்க கோழி மார்க்கெட்டுக்கு வர்றேன். மொட்டச்சூருக்கு உள்ளார வந்திருந்தீங்கன்னா இன்னும்
சோம்பேறி
ம்
கை நான் தோட்டத்துக்காரர் கொண்டு வந்திருப்பாங்க.
சோம்பேறி.
ஃபர்ஸ்ட் பெருமாநல்லூர் இருந்தேங்க.
இங்கே தண்ணி இருந்தா ஆடுவீல சோம்பேறி.
அப்புறம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை குணத்தூர் சந்தையில வாங்கிட்டு வருவோம்.
ஆ
அந்த ஆளு பெரிய காயா தான் கொடுப்பாரு.
சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாருங்கள், பேரனை நடக்க வைக்கிறார் இவர். ஐயோ ஐயோ, நடந்து வராரு இவர், நடந்து வராரு. அது இவர் தாறு மாறா போயிட்டு இருக்கிறார்.
தாறு மாற வேண்டாம், அவங்க இல்ல. நீ வேண்டாம்.
<laughs>
அச்சி இப்படி போய்க்கலாம்.
Thank you. ஆதிரனுக்கு வச்சுட்டீங்களா?
நாம் போய் சாமி தொட்டு கும்பிட்டுக்கலாம்.
தூக்கியம்மா
வேண்டாம், அது
தூக்குன்னு சொல்லக்கூடாது
அது நடந்து வரோன்னு நான் கோயில் சுத்தி வரோன்ட்டு இத்தனை வாடு பட்டு இருக்கிறேன்.
எடுங்கள். அங்கே வராத, ஓடுது வரு. இப்படித்தான் ஓடு, பின்னாடி இப்படித்தான் ஓடுது. என்னை விடுங்கள் அப்படின்ட்டு
நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு கதவை சாத்திக்கிறது. தெங்க சாமி இப்படி சுத்திட்டு இருக்கிற நீ கால் வலிக்கலையா?
தேங்காய் மாதிரி மண்டை வச்சுட்டு, இந்த தேங்காய் மாதிரி தான் இருக்குது ஆதிரன் மண்டை. கரெக்டாக இதே மாதிரி இருக்குது. ஆதிரன் குல்ட்டி
பாரு சாமி, தேங்காய் மாதிரிட்டாங்க உன் மண்டைய.
போட்டுரு. இது தூக்குமா, முட்டியில் போட்டுரு.
ஏடா கூடமான வேலையெல்லாம் செய்யவே கூடாது.
அவரால் திருந்த மாட்டார். ஒட்டிக்காரு நீ அட்டையாட்ட. சாமி தெரியுதா?
தூக்கு அப்படின்னு சொன்னா வந்து
அப்படி சொல்லக்கூடாதா? சரி சரி. ஒண்டி முனியப்பன் பாருங்க, எவ்வளோ அழகா காட்சி அளிக்கிறார். ஏன் சுகாஸ் மீன் பிடிக்கிறதுக்கு வழி இல்லையா? ஆடுறையே இந்த தண்ணி என்னந்தா வீட்டுக்கு போகலான்னா கூட வரமாட்டேன்.
எங்க ஆயாம் தம்பின்னு
இங்க வேற எங்க அம்மா
அதேதான் காலையில் பார்த்துட்டு
அதை எப்படி புடிச்சிட்டு
அதே வேணா எடுங்க.
என்னமா அது?
காணன்.
தம்பி இங்க பாருங்க.
அவன் மேல பாக்குறானாமா. அதான் என்ன சந்தோஷமா?
சந்தோஷம்.
நான் பயந்துட்டேன்.
சந்தோஷத்துல துள்ளிட்டு இருக்கிறது.
ஏ ஏ ஏ
என்ன சொன்ன?
இத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன், இன்னைக்கு தான் நான் இந்த வேலையை பண்றேன்.
சொல்லு, அவர் சொன்னது
அது நானே பார்த்து கேட்கவும் அண்ணன் சொல்றாரு. எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு தீபம் இருந்துச்சுன்னா பாருங்க,
இருக்கு.
இங்க பாருங்க, கீழே பாருங்க, இது எப்பவுமே வருஷமானாலும் அணையாது.
ம்.
இப்ப நீங்க வைக்கிற தீபம் வந்து ஒரு 10 நிமிஷம் எரியுமா? இதை பாருங்க, அவ்வளவுதான், இது அணைய போகுது.
அது இந்த நெய் விளக்குன்னு கொடுக்குறாங்களா, அது நெய்யே கிடையாதுங்க.
ஒரிஜினல் நெய் கிடையாதம்மா. இங்க காட்டு, இங்க பொட்டிக்கல, பொட்டிக்கல காட்டிட்டியா?
ம். இதுவும் ஒரிஜினல் கிடையாதுங்க.
அது ஒரிஜினல் கிடையாது.
அதுவும் ஒரிஜினல் இல்லை.
ஆனா வந்து அதை விட மோசம் இல்லையில.
ஏன் அது விட மோசம் இல்ல.
ஓ.
இங்க வாடி.
400 தான் லிட்டரு.
இந்த மாதிரி கூண்டு கோயில் இருந்துச்சுன்னா தொலாய் பிடிச்சி இங்க பாருங்க, இங்க ஒரு கப்பு இருக்கு, கிட்ட வா.
ம்.
அடிமண்டல்ல போடுறாங்களா?
அதில் ஊற்றுங்க தெரியும்.
இந்த கப்பில் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இந்த கப்பில் வாங்கி இப்படி ஊத்திட்டீங்கன்னா உங்களுக்கு என்னைக்குமே வந்து
அது அணையாமல் இருக்கு.
எப்ப வந்தீங்கனாலே அதுல ஊத்தலாம்.
வருஷம் ஃபுல்லாக அணையாம இருந்துட்டே இருக்கு இந்த தீபம்.
நீங்கள் ஊற்றின தீபம் இங்கே வருங்க. நம்ம எவ்வளோ பெரிய இதில் வச்சுருக்குறாங்க, 3-4 லிட்டர் பிடிக்க மாட்டேங்குது.
நீங்க என்ன பண்றீங்க?
அது ஆகாதுங்க, அவர்த்த வேண்டாங்க.
நீங்க பெரிய மணி ஆட்டம், ஒரு சின்ன மணி ஆட்டிட்டு இருக்கிறாரு.
அது இது காத்தடிச்சா ஒரு சில பக்கம் அணைஞ்சிரு.
இல்ல.
கற்பூரம்
ஏ
இந்த மாசம் உங்களுக்கு நல்லா
எல்லா சௌகரியம் பண்ணி வைக்காங்க.
ஆமா
கோயிலுக்கு போகும்போது சுத்தமா
மணி தான்.
ஆமா,
இருக்கிறது.
அடிக்கலையாமா, அது சவுண்டு வரலையாமா.
வட வடன்னு கச்ச கச்சன்னு இல்லாம நல்லா இருக்குதுங்க.
அடம்மா இல்ல. ஏ காயே.
அதான் நீட்டா வச்சுட்டாவே அதுவே புரியும்.
இந்த நீ புடிச்சுக்கோ.
இந்த மாதிரி தீபத்தில் வாங்கி ஊற்றிக்கிங்க.
இனிமேல் செக்குல வாங்கிட்டு வா சாமி.
செக்கில் வாங்கின நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து ஊற்றிடலாம்.
இளவரசா இளவரசா, செக்குல வாங்கிட்டு வந்து ஊத்து, அது மட்டும்தான் புண்ணியம்.
ஆ ஆ
நீங்க திருப்பூர் தான். நீங்க
நாங்க நீலாம்பாளையங்க,
இல்ல இல்ல
கொழப்பலூருங்க.
கொளப்பலூர் பக்கத்துலங்க.
இங்க ஊத்துக்குளி ஆர்எஸ் இருக்குல்லைங்க, அதுக்கு முன்னாடி அவன் அந்த
ஆமாங்க. அழகி சத்தம் கேக்குதாமா?
ஊத்துக்குளி ஆர்எஸ் ரோடுங்க
நீ விடி விடி இப்படியே வந்தானுமாங்க பொழுது வரைக்கும் நீ பண்ணிட்டாரு.
அதாவது சப்போஸ்
அக்கட்டால வந்தீங்கன்னா அழுக வந்துரு.
சரி
போதும்.
என்ன 350 ரூபா
விட்டுருமா, போதுமா மாமா? கம்முன்னு இருந்துட்டாரு.
நாம வண்டி இருந்தா அழுகாச்சு வந்திருக்கு.
அம்மா கிட்ட அப்படியே பாப்பு.
நீ அங்கே போயிட்டாங்கல்ல அப்புறம்.
நம்மளால
அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க.
ஆமாங்க, ஜனங்க இந்த தீவெண்ணெய் தீவெண்ணெய்
ஆராதனை பண்ணி
நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின.
இதே அதையவே தான் எங்க போனாலும் தேடுறாங்க.
அடுத்து நம்ம போய் பண்ணணுமே.
எப்போ இடத்த காலி பண்ணுவாங்க? நான்
நம்ம கணக்கு இதெல்லாம் தென்படவே இல்லையே.
நாங்க வேணா லிட்டரு 300 ரூபா 400 ரூபா
ஓடியே போயிருக்கிறாங்க.
அங்கே வாரு பிடிச்சிட்டாங்க ஒன்று.
வாங்கி வச்சுக்கிறோங்க. அப்படி ஒரு மனம் அடிக்கும்.
டே, நான் ஒண்ணு புடிச்சிட்டேன்டா, வெற்றி.
ஒரு சோட்டு தொட்டு தூக்கிட்டு காலில இருந்து மேல் வரையில அப்படி கம்ம கம்ம கம்மன்னு மணக்குங்க.
அதான் எதுக்கு முடிய திருப்பி வர்றீங்க?
நாங்களும் கையை பின்னாடி கொண்டு கொண்டு போய் அடிக்கிறோம்.
சரி போலாமா?
போடுங்க.
அவ்வளோதான், சிறப்பான தரிசனம் முடிஞ்சுது.
நான் உட்காந்துட்டு நீ தான் இன்னும் உட்காராம இருப்பியா?
உட்காருங்கள் உட்காருங்கள் உட்காருங்கள், ஒரு இடத்துல உட்காருங்கள்.
எங்கள் அம்மா வந்து எத்தனை நாள் ஆச்சு இந்த கோயிலுக்கு? இந்த கோயிலுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து 5-6 வருஷம் இருக்கையே
5-6 வருஷமே வா.
வருடக்கணக்கு.
நான் கொஞ்சம் ஒரு காலத்துக்கு வந்தேன்.
நம்ம ஃபங்க்ஷன் வரவே இல்லையா?
அதானா
ஆமா ஆமாங்க, நானும் வரல.
சாமி காட்டுறது.
ஃபங்க்ஷனுக்கு வரணும் இளவரசா, ஃபங்க்ஷனுக்கு வந்தா தான் நல்லது.
இங்கே வாரு, அடிச்சு காட்டிட்டீங்களா?
தம்பி
இவர் பாருங்க, நான் அடிக்கிறேன் மணி.
ஃபங்க்ஷன் எப்போ
அங்கே போறாரு.
நீ அடுத்து சித்திரை
சித்திரையில முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சு முடிஞ்சு.
சித்திரை மாசத்துல மட்டும் வருமா?
ஃபர்ஸ்ட்
பார்த்துக்க சாமி.
நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பிடுங்க.
கரெக்டாக பெரியம்மா கால் பண்ணுது காயத்ரி. இங்கே வந்திருக்கிறோன்னு மூக்கு வேர்த்துருச்சோ. போய் பார்த்துட்டு போகலாமா?
தெரியல அவரு.
கேமரா கேமராங்களா?
பார்த்துட்டே வரலாமாம்மா?
நம்ம போனோனே வரோம்பா, அப்புறம் அவங்க வேற கொண்டு போவாங்க.
ஏ புடி புடி.
சரி, இங்க வருமா அம்மா, கோயில் டைம் போட்டோம்.
அதுல ரெண்டு மூணு இருக்கு பாருங்க, தொப்பியெல்லாம் போட்டதெல்லாம் இருக்கு பாருங்க.
இங்க வெள்ளி சிலையாம்.
சூப்பர்.
ஏ வா,
அட்டாடாடாடாடா. இது எங்க இருக்குதுங்க? ரூமுக்குள்ள வச்சிருக்கிறீங்களா?
இல்லைங்க, அது ஓனர் வீட்டுக்கு போயிடும்.
நோம்பிக்கு மட்டும் கொண்டாடு வரோம்.
நைட் மட்டும் இங்க வரும்.
எங்கீங்க?
ஓ, அந்த பொறுப்பானவர் வீட்லைங்க.
ஆமா.
அதான் சூப்பரா இருக்கு.
சரி சரி.
தலை வச்சு மறைச்சிட்டாதான்.
செமையா. சித்திரை எத்தனாம் தேதி வருங்க?
சித்திரை ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமியை திருப்தியாக கும்பிட்டாச்சு.
இருடா.
இனி வந்து நாங்கள் கிளம்புறோம். இதோட அந்த விளாக் முடிச்சுக்கலாம்.
குங்குமம்
அம்மா.
அடுத்து இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, அந்த பூவை எடுத்து சாமி பூவை தங்க கொஞ்சம்.
நீங்களும் வேண்டிக்கோங்க.
நட.